அனைவருக்கும் வணக்கம். ஹலோ my dear நண்பா நண்பிஸ், welcome back to the channel. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி தமிழக வெற்றி கழகம் சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அடுத்த மாதம் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு வந்து நடக்க போகுது அப்படின்னு தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விக்கிரவாண்டியில டோல்கேட் அருகில கரெக்டாக ஒரு 300 மீட்டர் அருகில் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா அது வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க போலீஸ், கலெக்டர் எல்லாமே சேர்ந்து. ஸோ அது வந்து இன்னும் அப்ரூவல் வரல. அப்ரூவல் வந்தால் இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து நம்ம தளபதி வந்து அறிவிப்பார். அது வரலும் வந்து காத்திருப்போம். மாநாடு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சமீப காலமாகவே நம்ம சோசியல் மீடியாலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய அவதூறுகள்லாம் வந்து பரவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆகஸ்ட் 22ஆம் தேதி வந்து நம்ம தலைவர் தளபதி வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை வந்து அறிமுகப்படுத்தினாரு. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அது அந்த கொடி கூட நிறைய பேர் 1-2 சில சர்ச்சையெல்லாம் எழுந்துச்சு. அதுக்கெல்லாம் கூட நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள் வந்து நிறைய விளக்கங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம செய்தி தொடர்பாளர். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட செய்தி தொடர்பாளர் ஒரு 4 பேர் இருக்காங்க. அந்த 4 பேரோட இன்டர்வியூ ரீசெண்டா வந்து நான் நோட் பண்ணிட்டே இருந்தேன். நிறைய அவங்க கிட்ட நிறைய வந்து நோண்டி நோண்டி கேட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட கொள்கை என்ன, உங்களோட கோட்பாடு என்ன அப்படின்னு சொல்லி நிறைய இன்டர்வியூல வந்து கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்கான விளக்கம் தான் வந்து தளபதி கிளியரா வந்து அறிவிச்சிட்டாரு. கொள்கை வந்து நம்ம கட்சி, நான் இந்த மாதிரி கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போதே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை பேணி போற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பக்க அறிக்கையில வந்து கொள்கையை வந்து விளக்கமா கொடுத்துருக்காரு. அதை நீங்க படிச்சு பார்க்கலையா என்னன்னு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. அந்த 3 பக்க அறிக்கையை வந்து நீங்க போய் படிச்சு பாருங்க. அதுல வந்து கொள்கையோட விளக்கம் இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னும் நீங்க டீப்பா தெளிவான விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு மாநாடுக்கு. அதுக்கு வந்து நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா தளபதியே வந்து மாநாட்டுல வந்து உங்களுக்கு கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, எங்களோட சித்தாந்தம் என்ன, தமிழ் தேசியமா திராவிடமா, என்னென்ன ஸ்டெப்ஸ் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தளபதி கண்டிப்பா வந்து சொல்லுவார் உங்களுக்கு. ஸோ அது வரல வெயிட் பண்ணுங்களேன். ஏன் அதுக்குள்ள வந்து கொள்கை என்ன, கோட்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நோண்டி நோண்டி கேட்டுட்டே இருக்கீங்க. சுருக்கமா நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை என்ன அப்படின்னு சொல்லணும்னா, சமத்துவம், மத நல்லிணக்கம், சகோதரத்துவம், ஒற்றுமை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி கண்டினியூஸா, சரி தெரியாதவங்க சுருக்கமா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பெரியார் வந்து தந்தை பெரியார் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நம்ம தளபதியா அதை வந்து தந்தை பெரியார், அம்பேத்கர் இந்த மாதிரி நல்ல நல்ல தலைவர்களோட நல்ல விஷயங்கள்லாம் வந்து நம்ம எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் என்ன சொல்லியிருக்காரு, பெண்களுக்கு வந்து சொத்துரிமைன்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்துட்டு வந்தாரு. அதை வந்து விரிவாக்கம் பண்ணார். சொத்துரிமையில பெண்களுக்கு வந்து சொத்துல வந்து நிறைய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொத்துரிமை வந்து விரிவாக்கம் பண்ணார். அந்த மாதிரி தந்தை பெரியார் பெண்களுக்கு, தந்தை பெரியார் அண்ணாலாம் வந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க. அதே அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கொடி வந்து அறிமுகமாச்சு.
எப்போ ஆகஸ்ட் 22ஆம் தேதி வந்து கொடி அறிமுகமாச்சு. அந்த கொடி அறிமுக விழால வந்து பாத்தீங்கன்னா கொள்கை ரீதியாக தான் சொல்றேன், இதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. கொடி அறிமுக விழால பாத்தீங்கன்னா தளபதி வந்து அவரோட குடும்பத்துல இருக்க யாரையுமே கூப்பிடவே இல்லை, அழைக்கவே இல்லை. வெறும் தாய் தந்தையோட ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லிட்டு தாய் தந்தையை மட்டும் கூப்பிட்டு அழைப்பு விடுத்து அவருக்கு உரிய மரியாதை வந்து கொடுத்தாங்க. அது கூட பாத்தீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் ரோ பாத்தீங்கன்னா கொடி அறிமுக விழால ஃபர்ஸ்ட் ரோல பாத்தீங்கன்னா நம்ம தளபதி பக்கத்துல வந்து புஸ்ஸி ஆனந்த் சார் பொதுச் செயலாளர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொள்கை பரப்பு செயலாளர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் கொள்கை பரப்பு இணை செயலாளர், அவங்களாம் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்தாலே தெரியும். அதுங்களும் இருந்தாங்க ஃபர்ஸ்ட் லைன்ல வந்து ஆக்சுவலா. அதுக்கு பின்னாடி ரோல பாத்தீங்கன்னா தளபதியோட தாய் தந்தை உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட வந்து நம்ம புஸ்ஸி ஆனந்த் சார் வந்து பேசிட்டு உரிய மரியாதை வந்து கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இதுல இருந்து அந்த ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துட்டு இருந்ததை கவனிச்சாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஃபர்ஸ்ட் ரோலே வந்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து முன்னுரிமையும் கொடுத்துருக்காரு. இதுல இருந்து பார்த்தாலே தெரியும், அந்த ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தாலே தெரியும். சொல்றது எல்லா தரப்பு மக்களையும் வந்து முதல் ரோல, ரெண்டாவது ரோல, மூணாவது ரோல தளபதி வந்து அழகா வரிசைப்படுத்தி உட்கார வச்சிருப்பார். அதுல இருந்தே தெரியும் இதுல தளபதி வந்து பெண்களுக்கு வந்து இதுல வந்து ரொம்ப முன்னுரிமை கொடுக்கிறாரு. உட்கார வச்சதுலேயே பாத்தீங்கன்னா கரெக்டா இதுலயே வந்து உங்களுக்கு சமத்துவம்ன்றது வந்து ஒண்ணு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுல பாத்தீங்கன்னா நிறைய சிறுபான்மையினர் மக்கள் இருப்பாங்க, நிறைய நடுத்தர மக்கள் இருப்பாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஈக்குவலா அவர் வந்து கரெக்டா உட்கார வச்சிருப்பாரு. அதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வந்து இதுல வந்து ஒரு சமத்துவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெண்களுக்கு வந்து முக்கியமா முன்னுரிமை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து மேடை ஏறி போயிட்டு கொடியை வந்து அறிமுகப்படுத்தினார். அந்த கொடியில பாத்தீங்கன்னா கரெக்டா மேல சிவப்பு, மஞ்சள், கீழே சிவப்பு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு யானை. அந்த ரெண்டு யானை எதுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு போர் யானை. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன் காலத்துல வந்து அருள்மொழி மன்னர் வந்து 60,000 யானையை வச்சிருந்தாராம். அவர்கிட்ட தான் தமிழ்நாட்டுல முதல் முதல் இந்தியாவிலே வந்து தமிழ்நாட்டுல இருக்க மன்னர்கள் கிட்ட தான் வந்து 60,000 யானைகள் இருந்துச்சாம்.
சாரி.
யானைப்படையே வந்து தமிழர்கள் கிட்ட தான் இருந்துச்சாம். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம வெளிநாட்டுல இருந்து ஒரு அலெக்சாண்டரன் மன்னர் வந்து ஒரு குதிரை படையோட வந்து நின்றாராம். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் ராஜராஜ சோழ வம்சத்தை சேர்ந்த ஒரு மன்னர் தான் வந்து யானை படையை எடுத்துட்டு போயிட்டு போர் புரிஞ்சு வெற்றி பெற்றாராம். வெற்றி பெற்றோடனே அவங்களுக்கு வந்து வாகை மலர் வந்து சூடுவாங்க. பாத்தீங்கன்னா தெரியும். இதுல இருந்து என்ன தெரியுது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது வந்து ஒரு தமிழனுக்கான ஒரு கொடி, தமிழனுக்கான ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவா தெரியுது, தெள்ள தெளிவா இருக்குது. அந்த கொடியிலே பாத்தீங்கன்னா அந்த நீலம் இருக்கும், அப்புறம் வந்து பச்சை இருக்கும். பச்சை அந்த கொடியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சமத்துவமே இருக்கு. அதுக்கான விளக்கத்தை வந்து தளபதி வந்து கண்டிப்பா ஒரு மாசத்துல கொடுப்பாரு, மாநாட்டுல கொடுப்பாரு. அது வரல நீங்க வெயிட் பண்ணுங்களேன். அதுக்குள்ள ஏன் சித்தாந்தம் என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டே இருக்கீங்க. சரி வாங்க, அதுல என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு உறுதிமொழி எடுத்தார் கடைசியில. அந்த உறுதிமொழியிலேயே உங்களுக்கு வந்து கொள்கையோட சின்ன சுருக்கம் வந்து தெரியும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை பேணி போற்றுவேன், மொழிப்போர் தியாகிகளின் எண்ணற்ற தியாகங்களை போற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம தமிழுக்காக போராடிய பல பேர் இருக்காங்க. அந்த காலத்துல தமிழுக்காக, தமிழ் தேசியத்துக்காக போராடிய நிறைய தியாகிகள் இருக்காங்க. அவங்களோட எண்ணற்ற உயிர் தியாகத்தை போற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சமத்துவம், சகோதரத்துவம், மத நல்லிணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயத்த வந்து உள்ளடக்கியிருக்காரு. இதுக்கு வந்து தெளிவான எக்ஸ்பிளனேஷன் தளபதி வந்து கொடுப்பாரு. இது பத்தலைன்னா நான் உங்களுக்கு நானே வந்து உங்களுக்கு வந்து படிச்சே காட்டுறேன் பாருங்க. இந்த உறுதிமொழி, அதாவது உறுதிமொழி கொடுக்கும் போதே அவர் வந்து தெளிவா சொல்லிடுறாரு. என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, நம் நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழியில் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது லைன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளை இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு அருமையா சொல்லியிருக்காருங்க. இதை விட கொள்கை தெளிவு உங்களுக்கு வேற என்ன வேணாம். அதாவது மூணாவது விஷயத்துக்கு வாங்க, இது இன்னும் கொஞ்சம் மெயினா இருக்கும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பார்வையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, நாலாவது லைன் முக்கியமான லைன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை கலைத்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதியேற்கின்றேன் அப்படின்னு சொல்லி எங்க எவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காரு கொள்கையை. இதுல இருந்து தெரியல உங்களுக்கு என்ன கொள்கை, எதை நோக்கி பின்பற்ற போற. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொள்கையை வந்து டீப்பா எடுத்துட்டு போறதுக்கு தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் வளர்ச்சிக்காகவும் என்னென்னலாம் சொல்றாரோ அதெல்லாம் வந்து தெளிவா வந்து மாநாட்டுல சொல்லுவாரு. ப்ளீஸ் தயவு செஞ்சு வந்து அது வரலும் வெயிட் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட greatest of all the time வந்து படம் வந்து இன்னும் ஒரு 3 நாள் தான் இருக்கு. அதுக்கான ஃபோர்த்து சிங்கிள் வந்து நேற்று வந்துச்சு, மட்டன் சொல்லிட்டு. அந்த பாட்டும் வந்து நான் கேட்டால் சூப்பராக இருக்கு. நீங்களும் கேட்டு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்த 3 சாங்கை விட இந்த மட்டை அப்படின்ற ஒரு சாங் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்கு. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம சேனல்ல வந்து இன்னும் நிறைய இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் வந்துட்டே இருக்கும். மாநாடு வந்து கூடிய சீக்கிரத்தில் நடக்கும் போது தமிழகமே, ஏன் தமிழகமே இந்தியாவே ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு வந்து மாநாடு வந்து பயங்கர மாசா ஒரு மிரட்டலான ஒரு க்ரௌடோட வந்து இருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்சம் பேர் கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து அறிவிப்பு வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம்ன்றது ஒரு 2 லட்சம், 2.5 லட்சம் நிறைய பேர் கூட வருவாங்க. இது வரைக்கும் இந்தியாவிலேயே வந்து அந்த மாதிரி ஒரு பயங்கர மாசான ஒரு மாநாடு அப்படின்றது வந்து யாருமே பார்க்க முன்னாடி நம்ம எல்லாருமே வந்து அதுக்கு தான் வெயிட் பண்றோம்னு தெரியும். ஸோ ஸ்டேட்யூன் கைஸ். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த அப்டேட் வர வரையும் bye guys, love you all, take care, bye bye. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூசுப். நன்றி, வணக்கம்.